இந்தியாவிலேயே ஒரு முன்னேறிய மாநிலம் சொல்லி நாம சொல்லக்கூடிய தென்பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்டத்தை சார்ந்த ஒரு கிராமத்தில் ஒட்டுமொத்த கிராமமே வந்து காலி செய்திருக்கிறார்கள் என்றால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானமாக நாம் பார்க்க வேண்டும் ஏனென்றால் ஒரு புறம் வேகமாக நகர்மயமாக கொண்டிருக்கக்கூடிய தமிழகம் இன்னொரு புறம் அதிகமாக தொழில் மயமாக கொண்டிருக்கக்கூடிய தமிழகம் இப்படி இருக்கக்கூடிய இந்த மாநிலத்திலேயே ஒரு குக்கிராமத்தில் இதுதான் சூழல் என்றால் அப்போது அரசாங்கத்தினுடைய கவனம் எப்படி பரவலாக சென்று சேராமல் இருக்கிறது என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம் எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் மன்னராக அப்பாவும் இளவரசராக மகனும் இந்த தமிழ்நாடு ஏதோ தங்களுக்குத்தான் சொந்தம் என்கின்றது போல் அவர்களுடைய பாவனைகள் இருக்கிறதே தவிர அவளுடைய அரசாங்கத்தில் இது அனைவருக்குமான அரசாக இல்லை என்பது தெரிய வருகிறது அதனால் இந்த விஷயத்தில் குறிப்பாக அந்த கிராமத்தில் எதற்காக மக்கள் அப்படி காலி செய்து போகிறார்கள் அவர்களுக்கான வசதிகள் என்ன தேவைகள் என்ன என்பதை உடனடியாக அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர் அவர்களும் உடனடியாக மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர்களும் இதில் கவனத்தை எடுத்து அந்த கிராமத்தினுடைய மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை இரண்டாவது நீங்க சொன்ன மாதிரி காவல் நிலையத்தில் காவலர்கள் தாக்குதல் தற்கொலை அல்லது காவல் நிலைய அதிகாரிகள் மீது திமுக கட்சிக்காரர்கள் தாக்குதல் இந்த அவர்களுக்கு நடக்கக்கூடிய அவமானங்கள் இன்னொரு புறம் காவல்துறை சுதந்திரமாக செயல்படாமல் விட்டதன் காரணமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கொலை கொள்ளை சம்பவங்கள் சட்டம் ஒழுங்கு ஒட்டுமொத்தமாக தமிழகம் இன்று ஏதோ வந்து ஒரு ஒரு அரசு அரசு வந்து சட்டத்தின்படி நடக்கின்றது அப்படிங்கிற ஒரு உணர்வே இல்லாமல் கட்டுப்பாடற்ற ஒரு சூழ்நிலையில் சென்று கொண்டிருக்கிறதோ என்கின்ற அச்சம் சாதாரண மக்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது நிறைய காவல் நிலையங்கள்ல பார்த்துட்டீங்கன்னா அவர்களுக்கு அடிப்படை வசதியா இருக்கக்கூடிய இடத்துல இல்லை அடிப்படை வசதிகள் கிடையாது காவலர்களுக்கான மன அழுத்தம் அவர்களுடைய வேலைப்பழு இவர்களுக்கென்று இந்த காவல்துறை காவலர்களுக்காக ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டு அவர்களுடைய குறைகளெல்லாம் கேட்டு கேட்டதெல்லாம் கழையப்படணும் அப்படிங்கறக்காக ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி திரு செல்வம் அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட குழு தன்னுடைய பரிந்துரையை கொடுத்து இத்தனை மாத காலமாகியும் கூட மாநில அரசு அவர்கள் அந்த அறிக்கை மீது எந்த நடவடிக்கை எடுக்கல இந்த மாதிரி நிறைய அறிக்கைகள் அந்த நேரத்துக்கு கண்டுடைப்பதாக ஒரு உயர்நீதிமன்ற கமிஷன் போட வேண்டியது அந்த கமிஷனோட ரிப்போர்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் குப்பையில போட வேண்டியது இதுதான் திராவிட சம்பவங்கள் வருது ஒட்டுமொத்தமாகவே தமிழக காவல்துறை நேரடியாக முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் இருந்தாலும் கூட அவர்களுக்கென்ற பிரச்சனைகள் களையப்பட வேண்டும் என்பது ஒன்று இரண்டாவது இந்த காவல்துறையினுடைய செயல்பாட்டை பற்றி குறைந்தபட்சம் ஆறு மாதத்துக்கு ஒரு முறையாவது முழுமையாக மாநிலத்தினுடைய முதலமைச்சர் கவனித்து அவர்களுக்கு என்ன தேவையோ அல்லது என்ன பிரச்சனையோ அல்லது அவர்களை எப்படி மாற்றிக்கொள்ள வேண்டுமோ அவர்களுக்கு என்ன அறிவுரை வேண்டுமோ அதை வந்து செய்யணும் அது ரொம்ப அன்பார்ச்சுனேட்டுங்க ஒரு வந்து இன்னைக்கு வந்து எந்த அளவுக்கு அந்த சூழல் போயிருக்கு அப்படின்னா காவல் நிலையங்கள் என்பது மக்களுடைய குறைகளை தீர்க்கின்ற இடம் அப்படிங்கிறது மாறி இனி காவல் நிலையங்கள் போவதற்கே மக்கள் அச்சப்படக்கூடிய சூழலை உருவாக்கி கொண்டிருக்கிறது தனிப்பட்ட இன்டர்வியூவா மாத்திட்டீங்களா நான் இது தொடர்பாக ஏற்கனவே வந்து முந்தாணையத்தை வந்து இது தொடர்பாக பதில் இருந்தேன் இல்ல கரெக்டு வாக்காளர்களை தேர்தல் கமிஷன் வாக்காளர்களாக அங்கீகரிக்க குடிமக்களை வாக்காளர்களாக அங்கீகரிக்க வேண்டும் என்றால் குறிப்பிட்ட வயது வந்திருக்க வேண்டும் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் அந்த முகவரியில் வசிக்க வேண்டும் இந்த மாதிரியான விதிமுறைகளுக்கு உட்பட்டு யார் வேண்டுமானாலும் இந்தியா முழுமையும் எங்கு வேண்டுமானாலும் வாக்காளராக நாம் மாறிக்கொள்ளலாம் நீங்க நாளை கொல்கத்தா போய் ஒரு பத்து வருஷம் வேலை செஞ்சீங்கன்னா நீங்க கொல்கத்தால வக்காளர் உங்களை வந்து தமிழ்நாட்டுக்காரங்க ஒத்துக்க மாட்டேன்னு யாராவது சொல்ல முடியுமா முறைகேடுகள் இருந்தால் நாங்களும் அதற்காக சேர்ந்து குரல் கொடுக்கிறோம் ஆனால் அவர்கள் பீகார் மாநிலத்தவர் ஒடிசா மாநிலத்தவர் அவர் மேற்கு வங்காள மாநிலத்தவர் அப்படின்னு சொல்லி வாக்குரிமை கொடுக்க கூடாதுன்னு சொன்னா நம்முடைய தமிழ் சொந்தங்கள் லட்சக்கணக்கான நபர்கள் பெங்களூர்ல மும்பைல டெல்லியில இன்னும் பல்வேறு மாநிலங்களை வசிக்கிறாங்க அப்ப அவர்களோட நிலைமை என்ன கமிஷன் ஒரு சட்டத்தின் விதிமுறையின் படிதான் செல்ல முடியுமே தவிர மொழி பிராந்தியம் ஒரு ஆண் பெண் வித்தியாசம் இந்த மாதிரி எந்த அடிப்படையில் எங்க முடியாது